உள்ளங்கள்லாம் அப்படியும் நிறைய கவலையோடு காத்துட்ருப்பாங்க. அந்த மாதிரி உள்ளங்களில் இருந்து வர ரொம்ப கவலையான அந்த சுவாரஸ்யமான கவிதைகளை நாங்கள் அப்படியே உங்களுக்கு நாங்கள் தொகுத்து வழங்க காத்திருக்கின்றோம். தொடர்ச்சி அணிந்திருங்க. இது உங்களுடைய முதல் தர வானொலி Tamarai F M இமையும் இசையும்.
தேதி வச்சு செய்தி சொன்ன மன்னவருதா, எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதா. சொந்தஞ்சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச ஏன் மன்னவரு மன்னவருதா. ஆடியில செய்தி சொல்லி ஆவணியில் தேதி வச்சு செய்தி சொன்ன மன்னவருதா, எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதா. சொந்தஞ்சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச ஏன் மன்னவரு மன்னவருதா, அழகு மன்னவரு மன்னவருதா. ஆடியில செய்தி சொல்லி ஆவணியில் தேதி வச்சு செய்தி சொன்ன மன்னவருதா, எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதா. சொந்தஞ்சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச ஏன் மன்னவரு மன்னவருதா, அழகு மன்னவரு மன்னவருதா. சேல மேல சேல வச்சு செவத்த பட்டு நூறு வச்சு ஊரு மெச்ச கை புடிச்ச ஒரே ஒரு உத்தமரு. சேல மேல சேல வச்சு செவத்த பட்டு நூறு வச்சு ஊரு மெச்ச கை புடிச்ச ஒரே ஒரு உத்தமரு. வீரபாண்டி தேரு போல தேரெடுத்த சிங்கந்தா, ராமர் என்ன தர்மர் என்ன மாம மனசு மாமாவே நீ வேணும் ஏழு ஏழு ஜென்மந்தா. ஆடியில செய்தி சொல்லி ஆவணியில் தேதி வச்சு செய்தி சொன்ன மன்னவருதா, எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதா. சொந்தம் சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச ஏன் மன்னவர் மன்னவருதா, அழகு மன்னவர் மன்னவருதா. பூவு கூட நாறு போல, பூமி கூட நீரு போல, மாமன் கூட சேர்ந்திருப்பேன் மதுர வீரன் பொம்மி போல. பூவு கூட நாறு போல, பூமி கூட நீரு போல, மாமன் கூட சேர்ந்திருப்பேன் மதுர வீரன் பொம்மி போல. சேலையோட நூலு போல சேர்ந்திருக்கும் பந்தந்தா, திருமாலும் சொக்கரும் சேர்ந்து தேடி தந்த சொந்தந்தா. மாமாவே நீ வேணும் ஏழு ஏழு ஜன்மந்தா. ஆடியில செய்தி சொல்லி ஆவணியில் தேதி வச்சு செய்தி சொன்ன மன்னவருதா, எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதா. சொந்தம் சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச ஏன் மன்னவர் மன்னவருதா, அழகு மன்னவர் மன்னவருதா, அழகு மன்னவர் மன்னவருதா, அழகு மன்னவர் மன்னவருதா.
உள்ளங்கள் இணைந்து கொண்டிருக்கிறீங்க. இது உங்களுடைய முதல் தர வானொலி தாமரை எஃப்எத்தின் இமையும் இசையும். அந்த வகையில் இன்றைய நாளில் நிறைய நிறைய எங்களுடன் உள்ளங்கள் மறைஞ்சு கொண்டிருந்த காதல் உணர்வுகளை எல்லாம் தட்டி கொண்டிருக்கின்றோம். ஏராளமான இடைக்கால பாட்டு, இது மட்டும் இல்லாமல் பழைய பாடல் சொல்லி வேலையில்லை அப்படின்னு சொல்கிற மாதிரி எவ்வளவோ நிகழ்ச்சிகள். ஆமாம், நிச்சயமாக உள்ளங்களில் அழுது கொண்டிருக்கின்ற அந்த வேலையில் இவ்வாறெல்லாம் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சொல்லியிருக்கு. வேணா வேணாண்ணா, இதுவே போதும், நான் அழுத நாட்கள்லாம் போதும், மீண்டும் எங்களுக்கு அதெல்லாம் ஞாபகப்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அநேகமாக நிறைய பேருடைய வாயில் இருந்து வந்தது அது மட்டும்தான் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இப்பொழுது காதல்களை பொறுத்தவரையில் நிறைய பேர் நிறைய பேர் வாழ்க்கையில் ஏமாற்றங்களை எல்லாம் அடைஞ்சிருப்பாங்க. ஆனால் நிறைய பேர் எதிர்பார்ப்பு அடைஞ்சிருப்பாங்க. காதலை பொறுத்தவரையும் ஏமாற்றம் அடைஞ்சவங்களை விட எதிர்பார்ப்போடு இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப அதிகம். எங்கே தன்னுடைய கணவனை காண மாட்டோமா அப்படின்னு சொல்லி உள்ளங்கள்லாம் அப்படியோ அழுதுகிட்டே இருப்பாங்க. எப்போ தான் பார்ப்பேன் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அதை அப்படி யோசிக்கும் போதே ஒரு சின்ன கவிதை ஒன்று எனக்கு தோணுது. எவ்வளவு தொலைவில் நீ இருந்தாலும் உன் நினைவுகள் மட்டுமே என்னை தொல்லை செய்து கொண்டே இருக்கின்றது. எவ்வளவு தொலைவில் நீ இருந்தாலும் உன் நினைவுகள் மட்டுமே என்னை தொல்லை செய்து கொண்டிருக்கின்றது. காதல் அப்படின்னு சொல்லும் பொழுது அது உடல் சம்மந்தமான விடயங்கள் அல்ல, உள்ளங்கள் சேர ஒரு விடயம்னு சொல்லலாம். உண்மையாக இந்த இந்த காலங்களில் காதல் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தா, ஒரு வெள்ளை இனத்தவனும் கருப்பு இனத்தவரும் காதல் செய்து கொண்டிருக்கிறாங்க. மதம், குலம், ஜாதி, ஏன் வயது, உடல் எதையுமே எதிர்பார்க்காம நிச்சயமாக பரிமாற ஒரே ஒரு உணர்வு காதல் தான். என்ன ஷர்மிளா சொல்லுங்க.
இந்த இமயம் இசையும் நிகழ்ச்சி வந்து யார் பாடல்களை கேட்குறாங்களோ இல்லையோ தெரியல, ஆனால் கலையகத்தில் இருக்கிற ரிஸ்லா சார் வந்து தனது காதலிக்கு நினைச்சி இந்த பாடல்களை கேட்குறாருன்னு மட்டும் அரை முகத்தில் அப்படியே பாவனை வெளிப்படுது. என் கண்ணாடி இதயத்தில் கல்வீசி சென்றவளே, உன்னை மறக்க நினைத்தேன், ஆனால் நினைக்க மறக்கவில்லை. என் கண்கள் உனக்காக தவம் கிடக்கின்றன, உன்னிடம் வரம் பெறுவதற்காக அல்ல, உன்னையே வரமாக பெறுவதற்கு. பயணத்தில் பார்த்த உன்னை பார்வைகள் மறக்கவில்லை, சித்திரம்தான் பேசுதோ என்று சிந்தையும் மயங்கி போக, என்னவனே என் இதயத்தை எப்படி நான் தொலைப்பேனோ. பயணத்தில் பார்த்த உன்னை பார்வைகள் மறக்கவில்லை, சித்திரம்தான் பேசுதோ என்று சிந்தையும் மயங்கி போக, என்னவனே என் இதயத்தை எப்படி நான் தொலைத்தேனோ. அப்படியே இனிமையான காற்று தன் மேலே வேலை இனிமையான பாடல்களை அப்படியே உங்களுக்காக தந்து கொண்டிருக்கின்றோம் இமையும் இசையும் என்ற நிகழ்ச்சியோடு.
நிச்சயமாக ஷர்மிளா, ஆரம்பத்திலேயே சொல்லியிருந்தேங்க இந்த பாட்டு உங்களுடைய காதலிக்காக அப்படின்னு சொல்லி. நிச்சயமாக காதல் அப்படின்னு சொல்லும்போது எந்த விதமான வேறுபாடும் இல்லாமல் உள்ளங்களில் அப்படியோ மாறிட்டுருக்கிற ஒரே ஒரு உணர்ச்சின்னு சொல்லலாம். நிச்சயமாக காதல் வந்துட்டு ஒரு வைரஸ்னு நான் சொல்லுவேன். ஏன்னு சொன்னால் சின்ன பிள்ளையிலேருந்து பெரியவங்க இருந்து ஏன் வயதாகி அவங்க செத்து போனாலும் அந்த காதல் வளர்ந்து கொண்டே தான் இருக்கும். அந்த அளவில் உள்ளங்கள் அப்படியோ நிறைஞ்சிருக்கின்ற அந்த ஒரே ஒரு வழி தான் காதல். ஆனால் காதல் ஷர்மிளா வலியா அல்லது ஒரு சுகமா எனக்கு இன்னும் தெரியல. காதல் அப்படின்னு சொல்கிறது ஒரு வலியா அல்லது ஒரு சுகமா?
அது வந்து காதலிக்கிறவங்கிட்ட தான் கேட்கணும்.
ஓ, தப்பான பாட்டு நாம கிட்ட போல.
அப்படி இல்லை, காதலை பற்றி சொல்லணுமெண்டா அந்த காதலை வந்து நல்லா அனுபவித்து ரசித்தவங்க தான் அதை ஃபீல் பண்ணி சொல்லுவாங்க.
நிச்சயமாக அது மட்டும் இல்லாமல் இந்த வேலையில் ஒரு ஞாபகம் ஒன்று வருகின்றது. காதலை இரண்டு பக்கமாக சொல்லுவாங்க. வன்
ஆனால் கலையகத்தில் இருக்கிறவங்க சொல்கிறாங்க, காதலிக்கிற காதலிச்சவங்க காதலன் காதலிக்கிட்ட சொல்கிற பொய் வந்து ஒரு சுகம் என்று சொல்கிறாங்க.
அப்படின்னு சொன்னால் வாழ்க்கை ஃபுல்லாக சுகமாகவே தான் இருக்கும்.
அப்படின்னா உங்களோட கருத்து சொல்லலையே,
இல்லை ஷர்மிளா, நான் வந்துட்டு என்னுடைய காதலிட்ட பொய் சொல்கிறேன்ல.
பொய் சொல்கிறல?
இல்லை, ஏன்னு சொன்னால் எங்களோட உள்ளங்களை உண்மையிலேயே படிச்சிருக்க வேண்டியது என்னுடைய தாயும் என்னுடைய மனைவியும் தான். அந்த வகையில் தாய் அப்படின்னு சொல்கிறது இறைவன் நமக்கு கொடுத்திருக்கின்ற ஒரு அற்கொடைன்னு சொல்லலாம். அதை நாங்கள் விரல் நீட்டி எங்களுக்கு இதுதான் வேணும்னு சொல்லலாம்.
நிச்சயமா
ஆனால் தன்னுடைய மனைவி அல்லது கணவன் அப்படின்னு சொல்கிறது நாங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை.
கணவன் தனது மனைவி கிட்ட போய் சொன்னா அந்த குடும்பத்திலே ஒரு பிரச்சனை வரும் தானே.
நிச்சயமா அடுத்த பாடல் இது உங்களுக்காக. நிச்சயமா ஒரு தலை காதலன், ஒரு தலையாக காதலித்து கொண்டிருக்கின்ற ஒரு காதலன் தன்னுடைய காதலியை நினைத்து பாடக்கூடிய ஒரு பாடல் அப்படின்னு சொல்லிக்கொண்டு அடுத்த பாடல் நேரத்தினை சரி பார்த்துக் கொள்ளலாம்.
இந்த பாடல் ரிஸ்லான் சாரின் காதலிக்காக மட்டுமே கொடுக்கப்படும்.
அப்படியா? நன்றி ஷர்மிளா. நேர்கள் தொடர்ச்சியாக அணிந்திருங்க. இது உங்கள் Tamarai F M.
ஓ ஓ ஓ ஓ. அன்புள்ள சந்தியா, உனை நான் காதலிக்கிறேன். நீ சொல்லும் ஒரு வார்த்தை, அதற்காக நான் காத்திருப்பேன். என்னை எனக்கு தருவாயா, இல்லை காட்டில் விடுவாயா? உன் பதிலை எதிர்பார்த்து இங்கே எனது இதயம், எங்கே எனது இதயம். அன்புள்ள சந்தியா, உனை நான் காதலிக்கிறேன். நீ சொல்லும் ஒரு வார்த்தை, அதற்காக நான் காத்திருப்பேன். எந்த பக்கம் நீ செல்லும் போதும் எந்தன் காதல் ஆகாயமாகும். கண்ணை மூடிக்கொண்டாலும் மறையாதே. தூறல் வந்தால் கோலங்கள் அழியும், காலம் வந்தால் கல்வெட்டும் அழியும். என்றும் பெண்ணே என் காதல் அழியாதே. அடி கோயில் மூடினால் கூட கிளி கவலைப்படுவதே இல்லை. அந்த வாசல் கோபுரம் மீது அதன் காதல் குறைவதே இல்லை. உந்தன் காலடி எந்தன் வாழ்வின் வேரடி. அன்புள்.